புதுவிதமான பிரச்சனை வந்தாலுமே எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிடுறாங்க நாங்க நம்ம ரோகிணி. தான் மாட்டக்கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருக்காங்க ரோகிணி. ரோகிணி மாட்டவே மாட்டாங்க. ரோகிணி மாட்டுற வரைக்கும் நாங்க சீரியலே பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பார்த்தா ரோகிணி மகேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு மகேஸ்வரி, இவ்வளோ நேரம் நம்ம சுத்தி சுத்தி பார்த்துட்டோம், இப்பயும் இங்க கிருஷ்ணன் என்கிட்ட கிடைச்ச மாதிரி தெரியல, அதனால ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துரு, நான் வந்து ஃபாரின்ல இருக்கிறதா சொல்லிரு, நீ தான் இவனோட கார்டியன் அப்படிங்கிறத சொல்லி எப்படியாச்சும் கிருஷ்ணன் மட்டும் எனக்கு தேடி கொடு அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அழுகுறாங்க. இதை பார்த்த மகேஸ்வரி, உனக்கும் முன்னாடியே நான் சொல்லலாம்னு நினைச்சேன்டி, நீ அழுதது என் மனசே தாங்கல, எந்த ஒரு தாய்க்கா இருந்தாலும் புள்ள காணாம போனது மனசு கஷ்டமா தானே இருக்கும், உனக்கு நான் இருக்கேன், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா மகேஸ்வரி நேரா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கிறிஷ் எட்டு வயசு இருக்கும், அவன் அறிவு போர்டிங் ஸ்கூல்ல படிச்சான், திடீர்னு காணாம போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் வர்ற காரு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா இங்க கிருஷும் மீனா முத்து இவங்க எல்லாருமேன்ட்டு கிருஷை கொண்டுகிட்டு ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருக்கும் போது அங்க போலீஸ் பாத்தீங்கன்னா கிருஷை பார்த்துட்டு இந்த பையன் தான் அப்படின்னு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. சார், இந்த பையனுக்கு மூச்சு பேச்சு இல்லாம இருக்கு, நாங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்னதும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இங்க போலீஸும் கிருஷ்ணன் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரு தான் அந்த பையனை கடத்திட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முத்து மீனா மேல கேஸ் போடுறதுக்காக போலீஸ் கூப்பிட்டு போறாங்க. அப்ப பார்த்தா மேடம் உங்க பையனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லிடுறாங்க. உங்க பையனை திரு கொண்டுட்டு போனது ஒரு பாடி, ஒரு ஜென்ஸும் ஒரு லேடிஸும், அவங்கள நாங்க அரெஸ்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல்ல கண்ணு முழிக்கிற வரைக்கும் நாங்க இருந்துக்கிறோம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொன்ன ஒரு காரணத்துக்காக அவங்க ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படா இவங்க வருவாங்க, இவங்களை எப்படா நம்ம கூட்டிட்டு போகணும் அப்படின்னு ஒரே இதுல இருக்கும் போதுதான் இங்க பாத்தீங்கன்னா அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியோ இதுல இருந்து நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு ரோஹிணி நினைச்சுக்கிட்டு மகேஸ்வரியும் ரோஹிணியும் ரெண்டு பேரும் போறாங்க. அப்ப பார்த்தா மகேஸ்வரி சொல்றாங்க, நான் சொல்றேன்னு கவுச்சுக்காதடி, அங்க அவன் எந்த சுச்சுவேஷன்ல இருப்பான்னு தெரியல, நீ சொல்றதும் எனக்கு புரியுது, இருந்தாலும் கிருஷ் வந்து பல பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது, ஒருவேளை அங்க இருக்கிறவங்க உனக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம், அதனால நீ வராத, நான் போய் அங்க பார்த்துட்டு என்ன நடக்குதுங்கிறத சொல்றேன், அதுக்கப்புறமா நீ வா அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல அப்புறம் நீ தான் அவனோட அம்மான்னு சொல்லி தெரிய வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரோகிணியும் சரிடி நீ முன்னாடி போயிட்டு வா, நான் வந்தாதான் என்ன, நீ என் பிள்ளைய நல்லா பாத்துக்குவ அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் தான் பெத்த பிள்ளைய மட்டும்தான் ஒழுங்கா பாத்துக்குவாங்க. ஒரு சில பேர் இருப்பாங்க யாரு பிள்ளையா இருந்தாலும் நல்லாவே பாத்துக்குவாங்க. ஒருத்தரை நம்பி தம்மனோட பிள்ளைய ஒப்படைக்க கூடாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இங்க பார்த்தா ரோஹிணி பண்றது ரொம்பவே ஓவரு. அடுத்தவங்களை நம்பி தான் பிள்ளைய விடுறது ரொம்பவே கஷ்டம். ஆனா ரோஹிணி விட்டுருக்கா, இவளா ஒரு தாயா?
அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா ரோகிணி இத்தனையும் பண்ணுனதும் இல்லாம எதுவுமே நடக்காத மாதிரியே அப்படியே கண்ணை கசக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மகேஸ்வரி போய் கிருஷ்ண பார்த்துட்டு அழுகுறாங்க போன்ல. ரோகிணி ரோகிணி கிருஷ் பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்குடி, ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மணி நேரமா கார் டிக்கிலேயே இருந்திருக்கான், எப்படியோ பார்த்து கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க, கொஞ்சம் இல்ல உன் புள்ள நேரம் இறந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குடி அப்படின்னு சொல்றாங்க. ஆ என்னடி சொல்ற மகேஷ், நான் வந்து என் புள்ளைய பார்க்கணும்டி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னோட கிருஷ்ண நான் பார்க்கணும், நான் அப்படியே தப்பு பண்ணிட்டேன், அவனை எங்க அம்மாவோடயே விட்டுருக்கணும், அதை விட்டுட்டு அவனை நான் கூட்டிட்டு வந்து நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டேன் பாத்தியா, என் மேலதான் தப்புடி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே மகேஸ்வரி, நீ என்னடி பண்ணுவ, உன் புள்ள படிக்கணுங்கிறதுக்காக தானே சேர்த்து விட்ட, இதுல எந்த தப்புமே இல்லை, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, கிறிஷ் சீக்கிரமே சரியாயிடுவான், ஆனா கிருஷ்ணன் வந்து கடத்திட்டு போன ரெண்டு பேரும் பாக்குறியா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா கிருஷ்ண முத்துவையும் மீனாவையும் போட்டோ எடுத்து ரோஹிணிக்கு அனுப்பி விடுறாங்க. அப்ப பார்த்தா ரோஹிணி, இவங்க ரெண்டு பேருமே யார் தெரியுமா, அட பாவி இவங்களா இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேடு கெட்டவங்கடி, இவங்கனாலதான் என் குடும்பமே வீணா போச்சு, என்னோட லைஃப்ல பெரிய பெரிய சந்தோஷத்தை இழந்ததும் இவங்க ரெண்டு பேர்னாலதான், எப்படியோ நீ சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் வராம இருந்தேன், இப்ப வந்திருந்தேன்னா அங்க அவங்க முன்னாடி நான் அசிங்கப்பட்டு நின்றுக்கணும், நீ நல்லபடி நீ என்னை காப்பாத்திட்ட அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம ரோஹிணி. இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு, நீ ரொம்ப சந்தோஷப்படாதடி, எந் எந்த நேரத்துல யாருக்கு எப்படி வேணாலும் நடக்கும், அது நம்மளை பொறுத்து தான் இருக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே உனக்கு சாதகமா நடக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ என்னடி சொல்ற, அப் எப்படியும் இந்த கும்பல்கிட்ட நான் மாட்டல, சரி போலீஸ் கேஸ் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுரு, இல்லைன்னா பின்னாடி பிரச்சனை வந்துரும்டி அப்படின்னு சொல்றாங்க. உடனே இங்க மகேஸ்வரி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி, சார் என் புள்ள தான் கிடைச்சிட்டான்ல, அவங்கள கூட்டிட்டு வந்தவங்கள அரெஸ்ட் பண்ணாதீங்க, விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்றீங்க, இதே வேறொரு தாயா இருந்திருந்தா தான் பிள்ளைய கடத்திட்டு போயிட்டான், அவங்க மேல கேஸ் கொடுன்னு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ஸ்கூல்லையும் கேட்டு பார்த்துட்டேன், ஆனா ஸ்கூல்ல என்ன சொன்னாங்கன்னா என் புள்ள ஏதோ போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னனால அவனாவே ஓடி போயிட்டான்னு சொல்லியிருக்காங்க. அதாங்க சார் நான் சொல்றேன், நான் சொல்றத புரிஞ்சுக்கங்க, நானும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், ஆனா இப்படி ஒருத்தவங்களை நான் பார்த்ததில்ல, என் பிள்ளைய அவங்க ஹாஸ்பிட்டல் தானங்க சார் கூட்டிட்டு போனாங்க, அதனால எனக்கு அவங்க மேல எந்த ஒரு கோவமும் இல்லை, என் பிள்ளைய நல்லபடியா பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க, அதுக்கு நான் அவங்களுக்கு நன்றி தான் சொல்லணும். அதை விட்டுட்டு என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கிட்டவங்க கிட்ட நான் போய் அவங்க கிட்ட ரொம்ப கோவத்தை காட்டினா அவங்க என்னை என்ன நினைப்பாங்க, விட்டுருங்க சார், அவங்களும் ஒரு தாய் தந்தை தானே அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுது, தன்னோட பிள்ளைய காணமேனு இன்னொரு தாயா இருந்திருந்தா இந்நேரம் துடி துடிச்சிருக்கும், இந்த பொண்ணு எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை, ஒருவேளை இந்த பொண்ணு இந்த பையனோட அம்மா இவங்க இல்லாம இருக்குமோ, எப்படியும் இவங்க கிட்ட ஒப்படைக்க முடியாது அப்படின்னு அந்த அறிவு போர்டை ஸ்கூலுக்கே போறாங்க. போய் அங்க சார்கிட்ட, சார் கிறிஷோட அம்மா பாதுகாவலர் இவங்கன்னு சொல்றீங்க, ஆனா எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ணாம இருக்காங்க, கிறிஷ் தொலைஞ்சு போனதுக்கும் சரி இப்போ தொலைஞ்சு போய் கிடைச்சிட்டான், அதுக்கும் சரி, அதனால அவங்க அம்மாவோட டீட்டெயில் எங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அம்மாவோட டீட்டெயிலில் கல்யாணின்னு எழுதியிருப்பாங்க. அப்புறமா அவ அந்த சர்டிஃபிகேட்டும் வாங்கிக்கிட்டு போலீஸ் வந்து வெரிஃபிகேஷன் பண்றாங்க மகேஸ்வரி கிட்ட. எங்க அவங்க அம்மாவை காட்டுங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க உடனே மகேஸ்வரி டெக்ஸ்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் உன்னை பத்தின வெரிஃபிகேஷன் கேட்குறாங்க, துபாயில் இருக்கிற மாதிரி பின்னாடி நல்ல ஃபாரின் இருக்க மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி பேசுடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ரோகிணியும் ஸ்டூடியோ பக்கமாக கிளம்பி ஓடுறாங்க. போலீஸ் இருந்துக்கிட்டு இவங்க அம்மா நிஜமாலுமே துபாயில என்ன ஒர்க் பண்றாங்க அப்படின்னு ரோஹிணியை பத்தி பல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டா மகேஸ்வரி பதில் சொல்றாங்க. சரி இப்ப அவங்க அம்மாவை நான் பார்க்கணும் அப்படின்னு வீடியோ கால் பண்ண சொல்றாங்க. ரோஹிணிக்கு மகேஸ்வரியும் வீடியோ கால் பண்றாங்க. பண்ணி காட்டினா கிறிஷ் இருந்துக்கிட்டு, தம்பி இதுதான் உங்க அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க சார் இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு கிறிஷ் உண்மையை சொல்றாரு. அதை பார்த்ததுமேன்ட்டு, சரிங்கம்மா உங்க பையன் தொலைஞ்சு போயிட்டான், அதுக்கு ஒருத்தவங்க வந்து கொடுத்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாங்க, அவங்கனால தான் உங்க பையன் தொலைஞ்சு போயிட்டான், நாங்க அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கலான்னு இருக்கோம், ஆனா என்னடானா உங்க ஃப்ரெண்டு வேணாங்கிறாங்க, அவங்க மேல ஆக்ஷன் எடுத்தாதானமா மறுநாள் இன்னொரு குழந்தையை தூக்கிட்டு ஓட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே, இல்லைங்க சார் என் புள்ள வந்து எனக்கு தெரியும், என் புள்ள அங்க ஸ்கூல்ல தப்பு பண்ணிட்டதா சொன்னாங்க, ஏதோ என்னோட சுச்சுவேஷன் என் புள்ளைய புரிஞ்சு இருக்கிற மாதிரி வருது, என் பிள்ளைக்கும் எனக்கும் இந்த நிலைமை வேற யாருக்குமே வரக்கூடாது, நீங்க விட்டுருங்க, இந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி நான் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இதை கேட்டதும், இல்லம்மா உங்க மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, இருந்தாலும் உங்க பையனாச்சே, அதுக்காகத்தான் உங்ககிட்ட கேட்டேன் சார், எனக்கு தெரியுங்க சார் என் பையன்கிட்ட எப்படி பேசணும், அவன் எதுக்காக அங்க போனான் அப்படின்னு, முடிஞ்ச அளவு அவனை நான் என் ஃப்ரெண்டுகிட்ட விட்டு பாத்துக்கன்னு சொல்றேன், முடியலைன்னா அவனை நான் என்கிட்டயே கூட்டிட்டு வந்துருவேன், நீங்க எங்களுக்காக ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், எனக்கு தெரியும் என் பிள்ளைய எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது, நீங்க அட்வைஸ் சொல்லி அதை பா அதை ஃபாலோ பண்ணி நான் பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. சரி எனக்கு ஒர்க்குக்கு டைம் ஆச்சுங்க சார், நீங்கள் கொஞ்சம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா சரிம்மா அப்படின்னு, குழந்தைய பெற்ற உங்களுக்கு இல்லாத அக்கறை எங்களுக்கு என்னம்மா, ஒவ்வொரு பேரண்ட்ஸ் வந்து துடியாக துடிப்பாங்க, அதை பார்த்து தான் நிஜமாலுமே நீங்கள் இவனுக்கு அம்மா தானான்னு வெரிஃபிகேஷன் பண்ண தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க சார் எல்லா அம்மா அம்மாவும் அப்பாவும் கண்ணீரால் பார்த்துக்குவாங்க, என்னோட நேரம் என் பிள்ளைகிட்ட பக்கத்தில் தொட்டு வளர்க்க முடியாத பாவி ஆயிட்டேன், அதனால அவன் என் புள்ள இல்லைன்னு ஆயிட முடியுமாங்க சார், அவன் என் புள்ள, அவன் மேலே அளவு கடந்த பாசத்தை நான் வச்சுருக்கேன், மற்றவங்க பேச்சை கேட்டு என் பிள்ளையோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிடாதீங்க, அவனை என் ஃப்ரெண்டுக்கிட்டேயே ஒப்படைங்க, அவங்க ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அவனை மறுபடியும் போய் ஸ்கூலில் சேர்த்து விட்ருவாங்க, நீங்கள் ஒன்றும் எங்களுக்காக பரிதாபப்பட வேண்டாம், எங்களோட வாழ்க்கை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகேஸ்வரியை இங்கே பாரு மகேஸ்வரி, அவங்கள்ட்ட கேஸ் கொடுத்தல அதை வாபஸ் வாங்கிரு, எல்லாமே நடக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா மகேஸ்வரி கிறிஷை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக அதுங்குள்ளாட்டி இங்கே கேஸை வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்னு மகேஸ்வரியும் போயிருக்காங்க. போய் அங்கே கேஸை வாபஸ் வாங்கிட்டு திரும்பி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்தால் கிறிஷ் வந்து எனக்கு பயமாக இருக்குது, இனிமேல் நான் அங்கே போக மாட்டேன், எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்ததுமே டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மகே மகேஸ்வரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பையன் ரொம்ப கிரிட்டிக்கல் சாதாரணமாக கிடையாது, அவன் ரொம்ப டேமேஜாக இருக்கான். அதுக்காக அவங்க அம்மா கிட்ட கேட்டு சொல்லுங்கள், இவனுக்கு சிவியராக ஒரு சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு என்னங்க சார் சொல்கிறீங்க? ஆமாம், இவன் ரொம்ப பாசத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கான், அதனால தான் ஹாஸ்டல் போக மாட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கான். சும்மா நாங்களும் வந்ததுலேருந்து ஐயோ போலீஸில் என்னைய பிடிச்சி கொடுத்துறாதீங்க, எனக்கு ஹாஸ்டல் பிடிக்கல, எனக்கு எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அப்பா இருக்காங்கன்னு இந்த பையன் சொல்லிக்கிட்டே இருக்கான். நீங்கள் வந்து கொஞ்சம் பிள்ளைய பார்த்து வளர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார், எங்கள் பிள்ளைய எப்படி பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் ட்ரீட்மெண்ட் மட்டும் பண்ணி விட்டீங்கன்னா அவன் ஸ்கூலில் போய் படித்தா மட்டும் எங்களுக்கு போதும். நான் வச்சுருக்கிறது ஒத்த பையன், அவனை எப்படி பார்த்துக்கோங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் சொல்லி தான் நான் அதை செய்யணுங்கிறது எனக்கு அவசியம் கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன நான் சொல்லியா நீங்கள் கேட்க போகிறீங்க? ஒவ்வொரு தாய்மார்கள் எப்படி துடியாக துடிப்பாங்க, ஆனால் நீங்கள் சுடு துடித்த துடி எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. பிள்ளைய பெற்றவங்க பிள்ளை மேலே பாசமாக இருங்க. பிள்ளை மேலே பாசமாக இல்லைன்னா அவன் உங்களை மட்டும் இல்லை, ஸ்கூலை மட்டும் இல்லை, இந்த உலகத்தை விட்டே போயிடுவான். கொஞ்ச நாளைக்கு விவரம் தெரிகிற வரைக்கும் தான் அவன் அப்படி இருப்பான். விவரம் தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு அம்மாவும் வேணாம் யாரும் வேணான்னா அந்த பையன் போயிடுவான். நீங்கள் அந்த பையன்கிட்ட பாசத்தை காட்டுங்க. பாசத்தை காட்டாமல் வளர்த்தீங்கன்னா அவன் பின்னாடி ஒரு பெரிய கே தப்பு செய்கிற ஆளாக வளர்ந்துருவியான். எதுக்கு தேவையில்லாமல் அந்த மாதிரியெல்லாம் வளர்க்காம பையனை பாசத்தோடு வளங்க. பாசத்தோடு வளர்த்தா உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. இல்லைன்னா அவன் ரொம்ப கஷ்டப்படுற நிலமை வந்துடும். அவனை சாதாரணமாக எடை போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார், நீங்கள் அட்வைஸ் பண்ணதுக்கு போதும், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி கிறிஷை கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. உடனே கிறிஷ் இருந்துக்கிட்டு, அம்மா ம் நான் அங்கே போக மாட்டேன் சார், என்னை அவங்களோட அனுப்பி விடாதீங்க அப்படின்னு அழுகிற மாதிரி சொல்கிறாரு. இதை பார்த்த மா டாக்டருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.